அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 31 நாள் ஸ்டோரேஜ் இருக்கும்.
சரி, இதில் எத்தனை நாள்?
இதில் வந்து இது வந்து எம்பி எல்லாம் கூடனால அதே ஹார்ட் டிஸ்கில் தானே போட்டிருக்கோம். அதனால் எவ்வளோ நாள் வருதுன்னு இனிமேல் தான் தெரியும்.
இனிமேல் தான் பார்க்கணும்.
இப்போ இது எங்கே உள்ள கேமரா?
இப்போ வந்து
இது எங்கெங்கே உள்ளது? அது
மொத்தம் 8 மாட்டி இருக்கு அப்படிதானே?
ஆமாம், ஒவ்வொன்றுக்கும் அது பெயர் இருக்கும் பாருங்க.
ஆ,
நான் முத்தூட்டுன்னு இருக்கா,
முத்தூட்டு ஒன்று,
முத்தூட்டு ஒன்று.
முத்தூட்டு.
ஆ,
இது
ரெண்டாவது இது வந்து
இந்த பழைய கடை எஸ்எஸ்ஒய் காம்ப்ளெக்ஸ், எஸ்எஸ்ஒய் காம்ப்ளெக்ஸ் பழைய கடை.
யாரு? ஓ இல்லை, சரி சரி, இது பக்கத்தில்.
அவங்க பழைய கடை பக்கம் அந்த மெடிக்கல் கடத்தால.
இது
ம்.
ம்,
இது முத்தூட்டுன்னு பேர் வச்சுருக்கேன்.
ஆ, இது முத்தூட்டு.
எனக்கு டக்குன்னு எடுக்கிறதுக்காக.
சரி,
இது சத்திரம் என்ட்ரு இல்லை, விஎம் சத்திரம் உள்ளே என்ட்ரு ஆகும்.
பஸ் ஸ்டாப் இந்த முக்கு, அது அங்கே இது நாலு முக்கு நாலு இது பிள்ளையார்
உள்ள என்ட்ரா எடுக்கக்கூடிய. ஆ,
நம்மளா வச்சுக்கிறாங்க.
கோயில் கிட்ட இருக்குது.
இது பாளையங்கோட்டை ரோடு,
பாளையங்கோட்டை ரோடு. இது
இது திருச்செந்தூர் ரோடு,
திருச்செந்தூர் ரோடு,
இது கேடிஸ்னா ரோடு.
கேடிசி நகர் ரோடு.
கேடிசி ரோடு.
ஆமாம், இதான் நம்ம கவர் ஆகுமோ ஆகாதான்னு யோசித்தோம்.
அது என்ன ஒளி வந்துகிட்டே இருக்கா? என்னது அது?
அது
இதுண்ணே
பல்பு வெளிச்சம்
நடு ரோட்டில் ஒரு இது வருது.
இதான் அது டிவியில் உள்ளது.
டிவியில் உள்ளதா? டிவி இதாயிட்டா?
எந்த டிவி, அதாவது இந்த கேமராக்கு வந்து 4K TV இருக்குல்ல, 4K TV தான் ஃபுல் குவாலிட்டி கொடுக்கும். இப்போ நம்மகிட்ட இருக்குது என்ன 5 டிவி இருக்குது, 5 டிவியும் 4K TV கிடையாது.
ம்,
5 டிவியும் 4K TV கிடையாது. இங்கே 2 இருக்கா, அந்த ஒன்று படுக்க போட்டிருக்கேன். இங்கே பின்னாடி 2 இருக்குது.
சரி, நீ குறைய சொல்லி முடி, இங்கே வீடியோ ஓடிட்டுருக்கு.
வீடியோ இது கேட்டு
கேடிசி நகர் ரோடு,
அப்புறம் இது அம்மன் கோயில்,
அம்மன் கோவில்,
அப்புறம் இது பாக்கியா ஹோட்டல்.
பாக்கியா ஹோட்டல் பக்கத்தில்.
ஆமாம், இது வந்து எல்லாத்துலேயும் வர்றது டிவியில் உள்ள ஃபால்ட்டு.
சரி சரி.
அது 4K TV வாங்கணும். 4K TV வாங்கினா தான் அந்த படம் வந்து HD குவாலிட்டியில் வரும்.
அதான் பாக்கியா ஹோட்டல் பக்கத்தில் அம்மன் கோயில், பாக்கியா அம்மன் கோயில் ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று, கேடிசி நகர் ஃபோக்கஸ் பண்ணி ஒன்று, திருச்செந்தூர் ரோடு.
ஆமாம், அதே இடம் தான், பழைய இடம் தான் இந்த கேமரா.
ஆ,
ஒரு இது மட்டும் கொஞ்சம் இதாக இருக்கும். ஒரு இது முத்துட்டு கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணி மாற்றி வச்சிருக்கோம். இதெல்லாம் அதே இடம் தான்.
ஆமாம், இது கொஞ்சம், இது நம்ம கொஞ்சம்
முத்தூட்டும்
முத்தூட்டுக்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் ஃப்ரெண்டு இங்கே கொண்டு வந்தாச்சு. இந்த மணி
சரி,
முத்தூட்டு இங்கே இருந்தது,
டீ கடை பக்கத்தில் வந்திருக்கோம். அதான்டா அப்படிதானே?
முத்தூட்டில் மணி டீ கடை கிட்ட வந்திருக்கு.
இங்கே இருந்தது, இங்கே வந்திருக்கு.
ஆ,
முருகன் கடை கிட்ட இருக்கிறது வந்து எந்த கடை சொல்லலாம்? அங்கே ஒரு மெடிக்கல் இருக்காது. எந்த மெடிக்கல்?
பழைய கடை வரிகள்
சுந்தர் பழைய கடை பக்கத்தில் வந்து
இங்கே இருந்தது, இங்கே வந்திருக்கு.
சரி சரி சரி. அதான் அந்த தெருக்கு அந்த பக்கம் இருந்து தெருக்கு இந்த பக்கம் வந்திருக்கு, அவ்வளோதான்.
ஆமாம்
ரைட்.
குமார் ஹோட்டல் போய் எய்த்தாப்புல வரும். இப்போ வந்துன்னா அது வராதா? குமார் ஹோட்டலுக்கு எய்த்தாப்புல வந்துருமா?
இப்போ 7 கேமராவும் நீட்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு, அப்படி தானே?
ஆமாம்,
8 கேமரா, 8 கேமரா.
8
நைட்டு எடுத்து கேமரா நைட்டு நல்லா இருக்கும்.
இது நைட்டு
நைட்லேயும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இப்போ இது நைட் எடுத்தது.
ஆமாம், இரவுக்குள்ளது.
ம். இரவு நேர காட்சி.
இது பகல்.
ஆ.
நைட்டு 12 மணி.
ம். இரவு 12 மணிக்கு எடுத்த காட்சி இதுன்னா.
பகல் எடுத்தது கம்மி. பகல் படம்.
இதே இதை பகலில் எடுத்துக்காட்டு.
நான் இப்போட இப்பொழுது கம்மி. இப்போ பகல்ல இதுதானே?
இது பகலில் இப்போ எடுத்தது.
ஆமாம்.
ஓகே, 1 2 3 4 5 6 இதுவா?
4 4 5. அது ப்ளேபேக் வந்து 5 தான் ஒர்க் டைமில் பார்க்க முடியும்.
சரி சரி.
லைவ் வந்து
நம்மகிட்ட அப்போ 8 இருக்குது, 5 இது நம்ம ஸ்க்ரீன் வரும்.
ஆமாம்.
அப்படிதானே?
ம்.
அடுத்து வேணால் மாற்றி பார்த்துக்கலாம்.
5 தான் 5க்கு மேலே வரும். 5 6
சரி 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 சரி.
7 8. ஆ ஓகே.
இதை வந்துட்டலா?
ஆ வந்துச்சு.
8 தான் வந்துட்டேன்.
அதில் ப்ளேபேக் வந்து இதில் இது playback live playback at a டைமில்
அப்படியே 8 வந்துச்சுல.
இப்போ இது சரி சுந்தர் சுந்தர், இது பெருசாக ஓடுது.
எல்லா கேமராவும் போடும்போது லோட் ஆகும். ஆ
அது என்னது? ரெண்டு அங்கே ஊருக்குள்ளே
இது அம்மன் கோயில்.
அதான் ஊருக்குள்ள
அம்மன் கோயில்.
ஆ
சரி, அடுத்து ஃபஸ்ட்டு இந்த ஆட்டோ நிற்கிது.
லைவ்ல இருக்குங்க.
அப்படி எட்டுமே வச்சுக்கோ, ஒன்று சொல்லுங்கள்.
ஆ இது அம்மன் கோயில்.
ஆ சரி, லெஃப்ட் சைடு கீழே ஆட்டோ நிற்கிறாது.
லாரி வருது, அந்த கண்டெய்னர் போட்டு.
இது SSY complex.
SSY complex.
ஆ
ஆ சரி, அடுத்து.
அதானே அம்மன் கோயில் தானே?
ஆ அதான்.
ஆ அதான். இல்லை இல்லை, அம்மன் கோயிலுங்கிறது அந்த பக்கம் தெருவு இருக்குது. எஸ்எஸ்ஒய் காம்ப்ளெக்ஸ் வந்து உங்கள் கடை
ரெண்டு பக்கம் ரெண்டு இருக்கா இல்லை அப்படிதானே?
ஆமாம் ரெண்டு. ஆ சரி, ரைட்டு. அடுத்து
அப்புறம் இது பாக்கியா ஹோட்டலு.
இது கீழே ரெண்டாவது.
இந்த இது ஆ இது கேடிஸ்னா ரோடு.
சரி சரி
இது முத்தூட்டு.
சரி.
இது பாளையங்கோட்டை ரோடு.
Palayamkottai road, right.
இது வி.எம். சத்திரம் உள்ள என்ட்ரன்ஸு.
நம்ம வந்து உள்ள என்ட்ரன்ஸு பிள்ளையார் முன்னாடி
ஆமாம். இது திருச்செந்தூர் ரோடு.
திருச்செந்தூர் ரோடு. சரி, அப்போ மொத்தம் 8 கேமரா இப்போ கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
ஆமாம்.
ஓகே, நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த இதில் லைட் எரியல வைக்கலன்னா அங்கே இதாகாது.
அங்கே கேமரா ஒர்க் ஆகாது. அப்போ இங்கேருந்து இந்த கேமரா ஒர்க் ஆகலாம் பார்த்துக்கலாம்.
ஆமாம்
ஒவ்வொரு கேமராவுக்கும் அடாப்டர் தனியாக கொடுத்துருக்கீங்க. இது நான் குவாலிட்டியாக போட்டுக்கலாம். இது கொஞ்சம் லைஃபாக இருக்கும் தானே?
ஆமாம், அதே குவாலிட்டி.
ம்.
பழைய கேமராவும் அப்படியே வீடியோ எடுத்துருங்க. வாங்க. இது வந்து ஆக்சுவலாக உள்ளது. இது வந்து நமக்கு போட்டு வச்சுருக்கு.
வி.எம். சத்திரம் வியாபாரிகள் நலச்சங்கம் சார்பாக பொருத்தப்பட்ட புகைப்பட கண்காணிப்பு கருவிகள் VM சத்திரம் சந்திப்பில் மொத்தம் 4 கண்காணிப்பு கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. அது கேடிசி நகர் சாலையையும், பாளையங்கோட்டை செல்லும் சாலையையும், திருச்செந்தூர் சாலையையும், நமது முக்கிய கடை வீதியையும் கண்காணிக்கும் வண்ணம் 4 கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப் எதிரிலும் ஒரு கேமரா பொருத்தப்பட்டு கிழக்கு நோக்கி கண்காணிப்பு வேலையை செய்கிறது. ஆக 5 கேமராவாகவும் திருச்செந்தூர் பஸ் ஸ்டாப் எதிரில் 5வது கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நமது VM சத்திரம் கடைவீதி பகுதியில் அமைந்துள்ள கனரா பேங்க் ATM எதிரில் 2 கேமராக்கள் அம்மன் கோவிலை நோக்கி கண்காணிப்பிலும், நமது VM சத்திரம் சந்திப்பை நோக்கி ஒரு கண்காணிப்பிலும் 2 கேமராக்கள் பொருத்தப்பட்டு செயல்பட்டு வருகிறது. கடைசியாக நமது அப்பல்லோ VM சத்திரம் நகரில் அமைந்துள்ள அப்பல்லோ மெடிக்கலுக்கு எதிரில் ஒரு கேமரா பொருத்தப்பட்டு பாளையங்கோட்டை சாலையை கண்காணிக்கின்றது. இவ்வாறு மொத்தம் 8 கண்காணிப்பு புகைப்படக் கருவிகள் அமைக்கப்பட்டு நமது சங்கம் சார்பாக தற்போது மறுசீரமைக்கப்பட்டு தெளிவாக கண்காணித்து வருகிறோம். இது செயற்குழு ஏற்பட்ட தீர்மானத்தின் முடிவாக செயல்படுகிறது.